ஹலோ வீவர்ஸ், நீ நான் காதல் பிரமு. இந்த இடத்துல அபி வந்து மனசுக்கே ஒரு மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு கோவிலுக்கு போகிறாங்க. கோவிலில் போயிட்டு அபி வந்து பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு இருப்பாங்க. என்ன நடக்குது என்னை சுற்றி, எனக்கு ஒன்றுமே புரியல அப்படின்ட்டு ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருப்பாங்க. நான் எவ்வளவோ கனவுகள் வச்சுட்டு இருந்தேன், எவ்வளவோ ஆசைகள் வச்சுட்டு இருந்தேன், ஆனால் அது எல்லாமே இப்படி ஆகும்னு நான் நினச்சி கூட பார்க்கல. அவர் கூட இப்படி இருக்கலாம்னு நினச்சேன், ஆனால் அவருடைய வாழ்க்கையில் இப்படி ஒரு பொண்ணு இருக்கான்னு இருக்குது, ஆனால் அந்த பொண்ணு இப்போ எங்கே போனாலும் தெரியல அப்படின்ட்டு ஃபீல் பண்ணுறாங்க. அப்போ ஒரு சித்தர் இருந்துட்டு கவலைப்படாது, ஆனால் உன்னுடைய வாழ்க்கையை புரட்டி போடுற மாதிரியான சில விஷயங்கள் நடக்கும்ன்றாங்க. உன் வாழ்க்கையில நீ ஏன்டா இப்படி வந்தோம், விட்டுட்டு போயிடலாமா அப்படின்னு ஒரு கட்டத்துலேயே நீ யோசிப்பா அப்படின்றாங்க. சாமி என்ன சொல்றீங்க, இதுதான் உண்மை, நீ கண்டிப்பா அதை நினைப்பான்றாங்க. ஆனா நீ அதெல்லாம் தாண்டியும் கொஞ்சம் பொறுமையா இருக்கணும், ஏன்னா அதுக்கப்புறம் உனக்கு நல்ல ஒரு வாழ்க்கையே இருக்கு, நீ சந்தோஷமா வாழ போற அப்படின்றலாம் சொல்றாங்க. ஆனா இப்ப உனக்கு நிறைய பிரச்சனைகள் வரும், என்ன வாழ்க்கைன்ட்டு நீ நிறையவே வந்து தப்பான முடிவுகள் எடுப்ப, ஆனா அதுக்கப்புறம் நல்ல விஷயம் இருக்குன்னு ரெண்டு மூணு டைம் வந்து அதை பத்தியே அந்த சாமியார் சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிடுறாங்க. இதெல்லாம் அபி யோசிக்க யோசிக்க என்ன சொல்றாரு இவரு, அப்படி என்ன விஷயம், ஒருவேளை மதுமிதாவால ஏதாச்சும் பெரிய பிரச்சனை நடக்க போதா, இதெல்லாம் யோசிக்க யோசிக்க எனக்கு மனசு அப்படியே வந்து ஒரு மாதிரி இருக்கு, நான் என்ன பண்றதுன்னு ஒண்ணுமே புரியலையே அப்படின்ட்டு பயங்கரமா ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. செம்ம டென்ஷன்ல இருக்காங்க. அடுத்து என்ன பண்றதுன்னு தெரியாத. அடுத்து வரக்கூடிய ப்ரமோல என்ன பண்ண போறாங்க அபி, எப்படி மதுமிதாவை கண்டுபிடிச்சி எப்படி ராகவியும் மதுமிதாவையும் ஒன்று சேர்த்து வைக்க போறாங்க, அதை அபி எப்படி தாங்கிக்க போறாங்கன்றதெல்லாம் அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.